இன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க நிக்க வச்சு சுடுங்கன்னு சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க தூக்கு தண்டனை கொடுங்க இதை நான் முற்றிலுமாக ஆமோதிக்கிறேன் சட்டத்தை நம்ம கையில எடுக்க முடியாதுன்னா கூட அவங்க உணர்வுகளோட நான் நிக்கிறேன் அவங்க யார் போராட்டம் பண்ணாலும் அத உணர்வுகள் அந்த உணர்வுகளை நான் மதிக்கிறேன் எந்த விதத்திலும் யாருக்கும் தப்பிக்கவே இதுல முடியாது அந்த குடும்பத்தோட உணர்வோடு இருக்கிறோம் அதே நேரத்தில் உணர்வுகளோடு கைது இருக்கிறார்கள் அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருப்பவர்கள் புதுச்சேரியில சில பேர் இருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது ஆக அவர்களையும் பிடித்து இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் கேள்வி கேட்ட நேரத்தில் இருந்து நான் நிலைகுலைந்து போயிருக்கிறேன் இதை கேள்வி கேட்டதிலிருந்து தெரிந்ததிலிருந்து நிலை குலைந்து போயிருக்கிறேன் இங்க உள்ள பெண்களின் உணர்வு தான் எனக்கும் இருக்கு இந்த பெண்களுக்கு உணர்வு என்ன இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு ஒரு தாயா அந்த தாய் கூட நான் நிக்கிறேன் அதுக்காக தான் இங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல அந்த குடும்பத்தோட நான் நிக்கணும்ன்றதுக்காக நான் இங்கே வந்தேன் அதனால நான் வந்து இதை வந்து அரசியலாகவோ இல்லைன்னா எதிர்ப்பாகவோ நான் பார்க்கல இது மக்களோட தான் நான் பார்க்கறேன் அதனால் தான் நான் அவங்க கூட வந்து அந்த குடும்பத்தோட நிக்கிறேன் அந்த அம்மா என்ன பார்த்த உடனே நீங்க கூட வந்து நிக்கறீங்கன்றது எனக்கு மிகப்பெரிய ஆறுதல்னு சொன்னாங்க என்ன பொறுத்த மட்டல குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் எந்த வித சலுகையும் கிடையாது இதுல இன்னும் சொல்லப் போனா நான் இன்னைக்கே அரசாங்கத்திட்ட வேகமாக ஸ்பெஷல் கோர்ட் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அமைத்து உடனே ஒரு வாரத்திற்குள்ள அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நான் செய்ய போறேன் இப்ப போன உடனேயே அரசாங்கத்திட்ட ஸ்பெஷல் கோர்ட் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் சிறப்பு நீதிமன்றம் விரைவு சிறப்பு நீதிமன்றத்தை உடனே அமைத்து ஒரு வாரத்திற்குள் அது இன்வெஸ்டிகேஷன் யாருன்னா பெண் எஸ்எஸ்பி எஸ் பி யார் தலைமையிலான போட்டு ஒரு வாரத்திற்குள்ள அந்த தீர்ப்பு வரணும் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் இன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க நிக்க வச்சு சுடுங்கன்னு சொன்னாங்க சொன்னாங்க தூக்கு இதை நான் ஆமோதிக்கிறேன் சட்டத்தை நம்ம கையில எடுக்க முடியாதுன்னா கூட அவங்க உணர்வுகளோட நான் நிக்கிறேன் அவங்க யார் போராட்டம் பண்ணாலும் அதோட உணர்வுகள் அந்த உணர்வுகளை நான் மதிக்கிறேன் ஆனா அதே நேரத்தில் இதே மாதிரி வேற நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பதிலும் நான் நிச்சயமா உறுதியா இருக்கிறேன் இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே நாம வந்து போதை பொருட்கள் இங்க நடமாட இருக்க கூடாதுன்னு இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு இருக்கிறோம் டிஜிபி கிட்ட ஏறக்கூடிய நிறைய நிறைய நாள் மத்திய தினம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அதையும் மீறி இங்கே இருந்ததுன்னா நிச்சயமா கட்டுப்படுத்தப்படும் இன்னொன்று தமிழகத்துல போதை பொருளை உலாவிட்டு கொண்டிருந்த சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருப்பவர்கள் புதுச்சேரியில் சில பேர் இருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது ஆக அவர்களையும் பிடித்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும் எந்த விதத்திலும் யாருக்கும் தப்பிக்கவே இதுல முடியாது அந்த குடும்பத்தோட உணர்வோடு நாம இருக்கிறோம் அதே நேரத்துல இவங்க மக்களோட உணர்வுகளோட நான் இருக்கிறேன் மக்கள் என்ன விமர்சனம் செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதே நேரத்துல ஒரு தாயோட நான் நிற்கிறேன் இது போதையினால மட்டுமே என்று சொல்வதை விட பாதை மாறிய இளைஞர்களாலும் வருகிறது ஆக இது சமுதாயத்தின் அவலம் ரெண்டு மிருகங்கள் பிடிக்கப்பட்டு இருக்கிறது இந்த மிருகத்தோடு நான் மனிதர்கள் கூட அவங்களை சொல்ல மாட்டேன் மிருகங்கள் இரண்டு மிருகங்கள் பிடிக்கப்பட்டு இருக்கிறது அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கும் எந்த வித கருத்தும் இல்லை அதே மாதிரி அவர்கள் கூட யாராவது அவர்கள் கூட இருந்தார்களா என்பதை செய்து அவர்களும் பிடிப்பட்டால் நிச்சயமாக உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஸ்பெஷல் கோர்ட் அமைக்கப்படும் மக்களோடு நான் நிற்கிறேன் அந்த தாயோடு நிற்கிறேன் அவர்கள் தாயோடு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வருவதற்காக தான் நான் நேரடியாக இங்கே வந்தேன் எந்த தாய்க்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடைபெறவே கூடாது என்பது எனது கருத்து நிச்சயமா நான் சொன்ன மாதிரி போன உடனே ட்ராக் அனுமதிக்கப்படும் அதுக்கு ஆணை பிறப்பிக்கப்படும் கொலையாளிகள் நிச்சயமாக தப்பி கொலையாளிகள் மட்டும் இல்ல மிருகங்கள் தான் நான் சொல்லுவேன் இந்த மிருகங்களை நிச்சயமாக அவர்கள் எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க